புதிய வருமான வரி திட்டத்தில் ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுபவர்களுக்கு வருமான வரி கிடையாது என நடுவண் நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் 2025-26 ஆண்டுக்கான நடுவண் நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு தாக்கல் செய்யப்படும் முழுமையான நிதிநிலை அறிக்கை இதுவாகும். முன்னதாக குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்ற நிர்மலா சீதாராமன் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தார். அப்போது குடியரசுத் தலைவர் அவருக்கு தயிர் மற்றும் சர்க்கரை ஊட்டினார். அதன் பிறகு பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நடுவண் அமைச்சரவைக் கூட்டத்தில் நிதிநிலை அறிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நாடாளுமன்றத்தில் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அப்போது நடுவண் அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முழக்கம் எழுப்பி அமளியில் ஈடுபட்டன.
I present the budget for 25-26. This budget continues our government's efforts to A. Accelerate growth. B. Secure inclusive development. C. Invigorate private sector investments. D. Uplift household sentiments. And E. Enhance spending power of India's rising middle class.
தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. இதனையடுத்து எட்டாவது முறையாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசிய நிர்மலா சீதாராமன் தெலுங்கு கவிதையை சுட்டிக்காட்டி உலகில் வேகமாக வளரும் பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்றார். இந்த நிதிநிலை அறிக்கையில் வரி, மின்சாரம், சுரங்கம், நிதி சீர்திருத்தம் உள்ளிட்ட 6 அம்சங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், நாட்டின் வளர்ச்சிக்கு விவசாயம் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தார். வருமான வரி விதிப்பு முறை எளிமைப்படுத்தப்படும் என்ற அவர், புதிய வருமான வரி சட்ட முன்வரைவு அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்றார். புதிய வருமான வரி திட்டத்தில் தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு 7 லட்சத்தில் இருந்து 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறிய அவர், கூடுதலாக 75,000 ரூபாய் கழிவும் வழங்கப்படும் என்றார்.
We have periodically reduced their tax burden. Right after 2014, the nil tax slab was raised to 2.5 lakhs of rupees, which was further raised to 5 lakh rupees in 2019 and to 7 lakh rupees in 2023. This is reflective of our government's trust on the middle class taxpayers. I am now happy to announce that there will be no income tax payable up to income of 12 lakh rupees.
பழைய வரி முறையில் முதல் 4 லட்சம் ரூபாய் வரை வரி கிடையாது. 4 முதல் 8 லட்சம் ரூபாய் வரை 5 விழுக்காடும், 8 முதல் 12 லட்சம் வரை 10 விழுக்காடும் வரி விதிக்கப்படும். 12 முதல் 16 லட்சம் ரூபாய் வரை 15 விழுக்காடும், 16 முதல் 20 லட்சம் வரை 20 விழுக்காடும், 20 முதல் 24 லட்சம் வரை 25 விழுக்காடும், 24 லட்சத்துக்கு மேல் 30 விழுக்காடும் வருமான வரி விதிக்கப்படும். முதியோருக்கான வட்டி வருவாயில் 1 லட்சம் ரூபாய் வரை வரி கிடையாது. வாடகை மீது வரி பிடித்தம் செய்யும் வரம்பு 2.4 லட்சத்திலிருந்து 6 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும். காப்பீட்டுத் துறையில் 100 விழுக்காடு நேரடி அந்நிய முதலீட்டுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. கைபேசி பேட்டரிகளுக்கான உற்பத்திக்கு வரி சலுகை அளிக்கப்படும். லித்தியம் பேட்டரிக்கு சுங்க வரி குறைக்கப்படும் என்ற அறிவிப்பால் மின்சார வாகனங்கள் மற்றும் கைபேசிகளின் விலை குறைய வாய்ப்புள்ளது. இதேபோல பின்னலாடைகளுக்கு இறக்குமதி வரி சலுகைகளும் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளன.